பணியில் இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் தங்களுடைய பணி நிலைப்பிற்கும் அதே போல பதவி உயர்வுக்கும் கட்டாயம் டெட் தேர்வு எழுத வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் தீர்ப்பில் உத்தரவிட்டிருந்தது. எனவே அந்த தீர்ப்பின் அடிப்படையிலே பல ஆசிரியர்களும் புதிதாக அந்த தேர்வுக்கு விண்ணப்பித்து வருகின்றார்கள். அது மட்டும் இல்லாமல் அந்த தேர்வுக்கு விண்ணப்பிப்பதற்கு தேவையான ஆவணங்களை தயார் செய்வதற்கு அவர்களுக்கு சற்று கூடுதல் அவகாசம் வேண்டும் என்று அவர்கள் கோரிக்கை விடுத்திருந்தார்கள். எனவே இன்னும் ஒரு வார காலம் நீட்டிப்பு கொடுத்தால் தங்களுக்கு மிகுந்த பயனுள்ளதாக இருக்கும் என்று அவர்கள் ஆசிரியர் தேர்வு வாரியத்திடம் கோரிக்கை வைத்திருந்த நிலையில் தற்போது இரண்டு நாட்கள் நீட்டிப்பு வழங்கப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது பத்தாம் தேதி வரை மாலை பத்தாம் தேதி மாலை ஐந்து மணிக்குள் ஆன்லைன் மூலமாக விருப்பம் இருப்போர் விண்ணப்பித்துக் கொள்ளலாம். ஏற்கனவே பட்டதாரியாக இருக்கக்கூடியவர்கள் ஆசிரியர் பணிக்கு செல்ல வேண்டும் என விண்ணப்பிக்க வேண்டும் என விரும்புபவர்களும் விண்ணப்பிக்கலாம். அதே போல ஏற்கனவே அரசு பள்ளிகளில் ஆசிரியராக பணியாற்றி வரக்கூடியவர்கள் பதவி நிலைப்புக்காகவும் பணி நிலைப்புக்காகவும் பதவி உயர்வுக்காகவும் விருப்பப்படக்கூடியவர்களும் இந்த தேர்வுக்கு விண்ணப்பித்து அந்த தேர்வினை எழுதலாம் என்று அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.
விவரங்களுக்கு நன்றி ராஜேஷ். அண்மை செய்தி, டெட் தேர்வுக்கு விண்ணப்பிக்க கால அவகாசம் நீட்டிக்கப்பட்டிருக்கிறது. அது குறித்த ஒரு அண்மை செய்தியை தற்போது பார்த்து வருகிறோம். கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் ராஜேஷ். வணக்கம் ராஜேஷ், விவரங்கள்.
சுபா வணக்கம். டெட் தேர்வு ஆசிரியர்களுக்கு நடத்தப்படக்கூடிய அந்த டெட் தேர்வுக்கான கால அவகாசம் நீட்டிக்கப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே இதற்கான ஆன்லைன் விண்ணப்ப பதிவு நடைபெற்று வந்த நிலையில் இன்று மாலையோட